கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று மிக எழுச்சியோடு நடைபெற்று முடிந்த இந்த வினாடி வினா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள கழக கண்மணிகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வினாடி வினா நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை நானும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. பல காலேஜில் படிக்கிற உங்களுக்கும் அரசியல் பூர்வமான அறிவை வளர்த்து கொள்ள இந்த நிகழ்ச்சி மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ காலையில நான் இங்க வந்தப்போ பவதாரிணின்னு ஒரு பொண்ணு கழகத்தில் இருக்கிற மாணவர் அணியில இணையறதுக்காக என்கிட்ட ஒரு வாய்ப்பு கேட்டாரு. இளைஞர் இளைஞர்கள் அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆர்வம் பாராட்டுதலுக்குரியது. அதே போல் மாண்புமிகு முதல்வர் கழக தலைவர் அவர்கள் கல்லூரி மாணவிகளுக்காக ஏற்படுத்தி கொடுத்துள்ள சில முக்கியமான திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட்டு விடைபெற விரும்புகிறேன். கல்லூரி மாணவ மாணவிகளே, நீங்கள் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்திருப்பீர்களானால் உங்களுக்கான கல்வி உதவித்தொகையாக வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கழக அரசு கல்வி நிதியாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க யாரெல்லாம் இந்த திட்டத்துல பயனடைஞ்சிருக்கிறீங்கன்னு கை தூக்கி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பெரும்பாலான மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தால பயனடைஞ்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். அதே போல் இப்போ நான் முதல்வன் திட்டம்னு ஒரு திட்டத்தை தலைவர் கொண்டு வந்திருக்காரு. அந்த திட்டத்துல கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகள் அவங்களுடைய டெவலப்மெண்ட், ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸுக்கான ஒரு கோர்ஸ், ஸ்பெஷல் ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ்க்கான கோர்ஸ் நான் முதல்வன் திட்டத்துல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கிற கல்லூரி மாணவிகள் எத்தனை பேருக்கு அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பயிற்சி? Very good, very good, super. ஆக கழக அரசு வந்து அங்கன்வாடி குழந்தைகளுக்காக கூட இப்போ மிக சிறப்பான ஒரு உலக தரத்திலான அங்கன்வாடி மையங்களை இப்போ அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக பிறந்த குழந்தையிலிருந்து படித்து வளர்ந்து நீங்கள் திருமணமாகி சென்ற பிறகும், அதாவது திருக்குறள்ல சொல்லுவாங்க, கல்வி ஒருவருக்கு மாடல்ல மட்டையவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்னதான் உங்க அம்மா அப்பா சொத்து சேர்த்தி வச்சாலும் இந்த கல்விதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் சொத்தா துணை நிற்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா படிங்க. இன்னும் அவரோட திட்டத்துல இன்னொன்னு, இப்போ உயர்வுக்கு படின்னு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இப்ப கூட கற்பகம் காலேஜ்ல அதுக்கான ஓரியன்டேஷன் நடந்தது நேற்றைக்கு. இதுல வந்து நீங்க கல்வியிலிருந்து விலகி போயிருந்தீங்கன்னா, அதாவது பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு போகாம இருக்கிற குழந்தைகளை கண்டுபிடிச்சு அவங்களையும் வரவழைச்சு இந்த ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு திட்டத்தையும் தலைவர் தளபதி அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். ஆக கல்விக்காக அவர் எடுத்திருக்கிற இந்த முயற்சிகள் அளப்பரியது. தமிழ்நாட்டை வந்து கல்வியிலேயே முதல் மாநிலமாக மாற்றுவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் தலைவர் மேற்கொண்டுள்ளார். உதாரணத்துக்கு சொல்ல போனா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதுக்குன்னு சொன்ன காலம் போய் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் பெறுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்லி இன்னைக்கு லேடிஸ்க்கு அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. விலையில்லா பேருந்து பயணத்திலிருந்து எடுத்துட்டீங்கன்னா காலை உணவு திட்டம்ல இருந்து சகல திட்டங்களும் நீங்க எல்லாருமே நியூஸ் பார்க்குறவங்களா இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அத்தனை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். அதுல முக்கியமானது இப்ப நான் சொன்ன இந்த நான் முதல்வன் திட்டம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உகந்த ஒரு திட்டம். இப்ப உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுத்திருக்காரு. இப்ப நான் இங்க நின்னு பேசுறேன்னா அதுக்கு காரணமும் தலைவர் அவர்கள் கொடுத்த உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான ஐம்பது சதவீத இட ஒதுக்கீட்டுல தான். நீங்க நாளைக்கு இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம். ஆனா அரசியலுக்கு வர விரும்புனீங்கன்னா இந்த ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு பெண்களுக்கானது. இன்னைக்கு இல்ல, யார் வந்தாலும் இது நிலைச்சிருக்கும். இதை யாருனாலையும் மாற்றவும் முடியாது. தலைவர் கலைஞர் காலம் தொட்டு இப்ப வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் மக்கள் நல பணியில் முன்னிலை வகித்து வருகிறது என்று கூறி.